குடும்பத்தினுடைய ஒரு பரம்பரை பேட்டர்ன் ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம், ம்.
எப்படி நம்மளுடைய ஜெனட்டிக்கல் பேட்டர்ன்ல ஒருத்தரோட இன்னொருத்தருக்கு நமக்கு லிங்க் இருக்குதோ அதே மாதிரி ஜாதகத்திலையுமே ஜெனட்டிக்கல் பேட்டர்ன் இருக்கு.
நீங்க வந்து அவங்க முடிவு எடுக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொன்னீங்க. உங்களாலையும் எதிர்காலத்தை டிஎன்ஏ ஜோதிடம் மூலமா கணிக்க முடியுமா சார்?
10 லட்ச ரூபாய்க்கு இந்த கடனை 10 கோடி ரூபாய் வரைக்கும் ஆக்குறது நம்ம தான். ஆனா ஜோதிடர்கிட்ட வரும்போது என்ன தெரியுமா கேட்பாங்க, கடன் ஆயிடுச்சும்பாங்க.
<laughs>
இப்ப ஜீரோல இருந்து ஒரு சக்சஸான ஒரு இடத்துக்கு வராங்க பாருங்க, பல லட்சம் பல கோடி சம்பாரிச்சு அல்லது இப்ப பேரும் புகழும் சம்பாரிச்சு இல்ல தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அடைந்த யாருமே மேடையில போயோ அந்த அங்கீகாரத்துக்காக அவங்க வெளிப்படுத்துற அந்த இன்டர்வியூலயோ கிரகம் என்ன தூக்கி விடுச்சுன்னு யாரும் சொல்றது கிடையாது. நான்லாம் அவ்வளவு வலிகளை கடந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கண்ணீர் கதைகளை ஆட்டோபயோகிராஃபியோ ஒப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய, எனக்கு சுக்கிரதசை வந்துருச்சு, எனக்கு குரு தசை வந்துருச்சு, நான்லாம் எதுவும் பண்ணல, கிரகம் தான் எனக்கு எல்லாமே பண்ணிச்சுன்னு யாரும் சொல்றது கிடையாது. பல நூறு யூடியூப் சேனல்ஸ்க்கு நம்ம இன்டர்வியூ கொடுத்துருக்கோம், ஆயிரக்கணக்கான வீடியோஸ் நெட்ல இருக்குது.
ம்.
இதுல எந்த வீடியோலையுமே நீங்க பாருங்க, குரு பயிற்சி பலன் இருக்காது, சனி பயிற்சி பலன் இருக்காது, ராகு கேது பயிற்சி பலன் இருக்காது, கோடிகளில் கொட்டி கொடுக்க போகும் ராசிகள் அப்படின்ற தலைப்புல என்னோடது ஒரு வீடியோ கூட இருக்காது.
ஆமா சார், ராசி Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். பல ஜோதிட முறைகள் இருந்தாலும் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க dna astrology பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காரு டாக்டர் dna astrologer Vishal அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரம்பரிய ஜோதிட முறைகளே நிறைய கிளி ஜோசியம், நாடி ஜோசியம்னு இருக்கும்போது நீங்க வந்து இப்போ புதுசா dna astrology அப்படின்றத ஒண்ணு படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஓகே ஓகே
இதுல உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் போச்சு? இதுல நீங்க எப்படி முதல் முதல்ல வந்தீங்க சார்?
இல்லைம்மா, இந்த டேர்ம், இந்த டிஎன்ஏ அப்படின்ற அந்த டேர்ம் வந்து கேட்கறதுக்கு வந்து சயின்டிஃபிக் டேர்ம் மாதிரி தெரியுது. நம்ம தெளிவாக dna astrology அப்படின்ற ஒரு டேர்ம் வந்து மென்ஷன் பண்ணுறோம். அது எதுக்காக அதை வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, அது குடும்ப ஜாதகங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்பா, அப்புறம் அம்மா, சகோதரன், அப்புறம் அவங்களுடைய மனைவி, அவங்க குழந்தைங்க, அந்த மாதிரி குடும்பத்தினுடைய ஒரு பரம்பரை பேட்டர்ன் ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம், ம். ம், ம். ம். ம், ம்.
எப்படி நம்மளுடைய ஜெனட்டிக்கல் பேட்டர்ன்ல ஒருத்தரோட இன்னொருத்தருக்கு நமக்கு லிங்க் இருக்குதோ அதே மாதிரி ஜாதகத்திலையுமே ஜெனட்டிக்கல் பேட்டர்ன் இருக்கு.
ஓகே. ம்.
ஓகேங்களா? அந்த ஜெனட்டிக்கல் பேட்டர்னை நம்மளால ஜாதகத்தின் மூலியமா கண்டுபிடிக்கவும் அல்லது அந்த கர்மா பேட்டர்னை தெரிஞ்சுக்கிறது மூலியமா வர்றவங்களுக்கு முடிவு எடுக்கிறது சம்பந்தப்பட்ட அல்லது தன் வாழ்க்கையில் தான் தேர்ந்தெடுக்கின்ற அந்த பாதைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, பயணிக்கிற பாதை, அது வந்து சரியா தப்பா எந்த ரூட்ல போகலாம், எந்த ரூட்ல போகக்கூடாது, ஒவ்வொரு படிநிலையிலையும் என்ன மாதிரி நல்ல முடிவுகளை, தீர்க்கமான முடிவுகளை, சரியான முடிவுகளை எப்படி ஜாதகத்தை பொறுத்து எடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு கைடன்ஸ் தான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி.
ம், ம். ம். அப்போ ஜோதிடம் சொன்னாலே நிறைய பேருக்கு ஞாபகம் வர்றது வந்து எதிர்காலத்தை கணிக்க முடியக்கூடிய சில விஷயங்கள்.
ஓகே.
இப்போ நீங்க வந்து அவங்க முடிவு எடுக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொன்னீங்க. உங்களாலையும் எதிர்காலத்தை டிஎன்ஏ ஜோதிடம் மூலமா கணிக்க முடியுமா சார்?
முதல்ல எதிர்காலத்தை கணிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு ஃபார்முலா, ஒரு சேயிங் இருக்கு இல்லைங்களா, அந்த பேட்டர்ன் விட்டு நீங்க வந்து வெளியே வந்தாதான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்குள்ள நுழைய முடியும்.
ம், ம். ம், ம்.
அதாவது பொதுவா மக்களுடைய பார்வை ஜோதிடத்தை பொறுத்தவரை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இது நடந்துருமான்னு கேட்பாங்க.
ம், ம்.
இதெல்லாம் நடக்குமா, இது எனக்கு கிடைச்சிருமா, நான் இதை செஞ்சிருவேனா, என்னுடைய தலையெழுத்தில் நான் இவ்வாறு செய்து விடுவேன், நான் இந்த இலக்கை அடைந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
ம். ம்.
டிக்ளேர்டான்னு கேட்கறாங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து அஷ்யூர்டான்னு கேட்கறாங்க.
ம்.
இதுதான் 90ல 99% மக்கள் அடிப்படை ஜோதிடத்துக்கு மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அல்லது பார்வை. இந்த பார்வையில இருந்தா உண்மையான ஜோதிடத்தை புரிந்து கொள்ள முடியாது.
ம், ம்.
ஏன் அப்படின்னா வெள்ளையும் இல்லாம கருப்பும் இல்லாம ஜோதிடம் அப்படின்றது ஒரு கிரே லைன். அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம்.
அது எப்படின்னா, ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் அது நீங்க பிராப்தம்னு எடுத்துக்கலாம், குடுப்பனைன்னு எடுத்துக்கலாம், என்ன வார்த்தையில வேணாலும் நீங்க வந்து டேர்ம் பண்ணிக்கலாம்.
ம், ம். ம்.
ஆனா அந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னா மக்களுக்கு தெளிவா வந்து புரிய மாட்டேங்குது. அதை புரிய வைக்கிறதுக்கான எளிய டேர்ம் என்னன்னு தெரியுங்களா?
கண்டிப்பா.
அனுமதி.
ம், ம்.
ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே வெறும் அனுமதி மட்டும்தான். அனுமதினா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மருத்துவம் படிக்கணும்னு ஒருத்தர் விருப்பப்படுறாரு அப்படின்னா, மருத்துவம் படிப்பதற்கான அனுமதி ஜாதகத்தில் இருக்க வேண்டும்.
ம், ம்.
அதுக்கான சில கிரக அமைப்பு, சில பேட்டர்ன் இருக்குது.
ம், ம்.
ஓகேங்களா? இப்ப ஒரு ரெண்டு பேர் வராங்க நம்ம கிட்ட, ஒரு ரெண்டு ஜாதகர் வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு ரெண்டு பேருமே மருத்துவம் படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் விருப்பப்படுறாங்க அப்படின்னு வச்சுப்போம்.
ம், ம்.
ஒருத்தருடைய ஜாதகத்துல மருத்துவத்துறைக்குள் நுழைவதற்கான அனுமதி இருக்குது.
கிரக அமைப்புகள் இருக்கு.
ஆமா, அனுமதி இருக்குது. இன்னொருத்தருடைய ஜாதகத்துல மருத்துவத்துறைக்குள் நுழைவதற்கான அனுமதி கொஞ்சம் கூட இல்ல, 1% கூட இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
இவங்க ரெண்டு பேர்ல யாரால அந்த மருத்துவத்துறைக்குள்ள நுழைய முடியும் அப்படின்னா, இவர் முயற்சி பண்ணார்னா, யாரு அந்த அனுமதி இருக்கிறவர் முயற்சி எடுத்தா அவரால் மருத்துவத்துறைக்குள்ள நுழைஞ்சிட முடியும். இவர் 100% இல்ல, 200% இல்ல, தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அவரால் மருத்துவத்துறைக்குள்ள நுழைய முடியாது. ஆனா இதை வந்து மக்கள் வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, மருத்துவத்துறைக்குள்ள நுழையறதுக்கான அனுமதி இருக்கு அப்படின்றதுக்காகவே அவர் டாக்டரா தான் ஆவார் அப்படின்றது ஒரு தலையில் விதிக்கப்பட்டதா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம், ம்.
தலையில் விதிக்கப்பட்டது அப்படின்றது வேறு, அனுமதி இருக்குது அப்படின்றது வேறு. எந்த ஒரு விஷயமும் ஒரு வாய்ப்பா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு ஆப்ஷனா நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கும். கிரகங்கள் அதை சுட்டி காட்டும்.
ம்.
ஓகே, ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது யார் கையில இருக்கு?
நம்ம கையில தான் இருக்கு.
நம்ம கையில தான் இருக்குது. அவர் டாக்டருக்கு படிக்கிறதும் படிக்காம இருக்கிறதும், அல்லது சூரியனுடைய காரகத்துவத்துல அவர் வேற ஏதாவது துறையை தேர்ந்தெடுக்கிறதும் எடுக்காம இருக்கிறதும் அவர் கையில இருக்கு.
ம்.
இப்ப அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்லணும்னா, மருத்துவத்துக்கு சூரியன் கடவுள், ஓகே. அதே மாதிரி பிபிஏ, எம்பிஏ இந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்பு இருக்கு பாத்தீங்களா, ஹெச்ஆர்னு ஒரு துறை இருக்குது, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறை, அதுக்கும் சூரியன் தான் காரகத்துவமான கிரகம்.
ம். ம். ம்.
அரசியலுக்கும் சூரியன் தான் காரகத்துவமான கிரகம். தன் அப்பாவோட பிசினஸை கண்டினியூ பண்றாங்கல்ல, தந்தையோட தொழிலையே தொடர்ந்து கண்டினியூ பண்றாங்களே, அதுக்கும் சூரியன் தான் காரகத்துவமான கிரகம்.
சுயத்தொழில்.
இப்போ சூரியனுடைய கர்ம பதிவு ஒருத்தருடைய கெரியரோட சம்பந்தப்பட்டுருச்சு அப்படின்னா அவரால மருத்துவத்துறைக்குள்ள நுழையிறதுக்கான அனுமதி இருக்கு, தன் அப்பாவோட தொழில செய்யறதுக்கான அனுமதி இருக்கு, அரசியலுக்குள்ள நுழையிறதுக்கான அனுமதி இருக்கு, நிர்வாகத்துக்குள்ள நுழையிறதுக்கான அனுமதி இருக்கு. இந்த 4 துறைக்குமான அனுமதி இருக்கு. ஆனா இந்த 4 துறைக்குள்ள எந்த துறையில தேர்ந்தெடுக்கணும், எந்த துறைக்குள்ள நுழையணும் அப்படின்றது யார் முடிவு பண்றது? சம்பந்தப்பட்ட அந்த நபர் முடிவு செய்ய வேண்டும்.
ம்.
ஆனா இவங்க அதை எப்படி கன்வெர்ட் பண்ணிடுறாங்கன்னா, அதுவுமே விதிக்கப்பட்டது, நம் தலையெழுத்து, நம்ம பிறக்கும் பொழுதே பிரம்மா தலையில எழுதிட்டாரு, நம்ம பிறக்கும் பொழுதே நவகிரகங்கள் கிறுக்கிட்டாங்க, சோ அது வந்து இறப்பு வரைக்கும் நமக்கு மாறவே மாறாதுன்னு.
ம்.
அப்படி ஒரு விஷயம் ஜோதிடத்துல கிடையாது. நீங்க நம்மளுடைய வீடியோஸே தொடர்ந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் ஒரு இந்த வருடம் வந்து 10வது வருடம், இது வந்து டிகேட், ஒரு டிகேட் வந்து முடிய போகுது.
ம். ஆமா.
இந்த 2024 கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா மரபணு ஜோதிடம் அப்படின்ற சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு ஒரு டிகேட் முடிய போகுது. ஓகேங்களா? இதை உலகத்துக்கு நான் வந்து அறிமுகப்படுத்தின அந்த வருடம் 2017. அதுக்கு முன்னாடி மரபணு அப்படின்ற அந்த வார்த்தை அஸ்ட்ராலஜி ஜோதிடத்துக்குள்ள கிடையாது, யாரும் அதை பத்தி பேசவும் கிடையாது.
ஓகே. ம். ம்.
முத முதல்ல நம்ம தான் அறிமுகப்படுத்துறோம் 2017. நம்மளுடைய ஆராய்ச்சி ஆரம்பிச்ச காலம் வந்து 2014, இப்ப 2024 ஆயிடுச்சு.
ஓகே.
இந்த ஒரு 10 வருஷத்துல பல ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல்ஸ்க்கு நம்ம வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கோம். பல நூறு யூடியூப் சேனல்ஸ்க்கு நம்ம இன்டர்வியூ கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆயிரக்கணக்கான வீடியோஸ் நெட்ல இருக்குது. இதுல எந்த வீடியோலையுமே நீங்க பாருங்க, குரு பயிற்சி பலன் இருக்காது, சனி பயிற்சி பலன் இருக்காது, ராகுக்கு எது பயிற்சி பலன் இருக்காது.
ஆமா சார். ராசி
இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இருக்காது.
கர்ம வினைகள் பத்தி.
கோடிகளில் கொட்டி கொடுக்க போகும் ராசிகள் அப்படின்ற தலைப்புல என்னோடது ஒரு வீடியோ கூட இருக்காது. இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களை அட்ராக்ட் பண்றதுக்காக போடப்படுற வீடியோவை ஒழிய அதுல உண்மை தன்மைகள் அப்படின்றது கிடையாது, அதுல யதார்த்த தன்மைன்றது கிடையாது. சோ யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
சோ ஜோதிட உலகில் எது யதார்த்தம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகம் சில விஷயங்களை நாம் செய்வதற்கு அனுமதி வழங்கும். ஓகேங்களா? ஆனா நம்ம அதை என்னவா எடுத்துக்கிறோம்னா அஷூர்டுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அதுக்கு இன்னொரு சிறந்த உதாரணம் நான் சொல்றேன். 2 ஜாதகம் இருக்கு. 2 ஜாதகமும் திருமண வயதை எட்டிட்டாங்க, பையனோ பொண்ணோ யாரோ ஒருத்தவங்க.
ம்.
இப்ப இவங்க 2 பேருமே வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க, ஒரு காதல, ஒரு லவ் கமிட்மெண்ட்ல இருக்காங்க, கமிட்டடா இருக்கிறாங்க. அப்போ காதல் திருமணம் நடக்கிறதுக்குன்னு ஒரு அனுமதி வேணும்ல, அடிப்படையா ஒரு அனுமதி இருக்கணும்.
நிச்சயம்.
சோ அப்ப அந்த அனுமதி ஜாதகத்துல இருந்தா அவங்க முயற்சி பண்ணா காதல் திருமணம் நடக்கும். அந்த அனுமதி இல்லாதவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடக்காது. ஆனா அவங்க வந்து எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னா, அந்த அந்த அதற்கான அனுமதி ஜாதகத்துல இருக்குது அப்படின்னு உடனே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு நடந்துரும் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. எதுவுமே தன்னுடைய முயற்சி இல்லாம, தன்னுடைய அனுமதி இல்லாம, தன்னுடைய பங்களிப்பு இல்லாம எந்த ஒரு காரியமும் நடக்காது இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஆனா மக்கள் பெருவாரியானவர்கள் ஜோதிடர்கிட்ட எடுத்துட்டு போறது என்னன்னா, நான் உழைக்க மாட்டேன், நான் என்னுடைய காரியம் நடப்பதற்கு நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், நேரமும் காலமும் வந்தா தானா நடந்துடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இருக்கிறதுலயே அது மோசமான எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை வச்சுதான் ஜோதிடர்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க.
சோ இந்த எதிர்பார்ப்பை மக்கள் முற்றிலுமாக தூக்கி எறிய வேண்டும். அப்படி எரிஞ்சாங்க அப்படின்னா கைடன்ஸ்க்காக ஜாதகம் பார்த்துக்கலாம். அதாவது எப்படி நம்ம உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஆக்சுவலா என்ன, நீங்க பிறந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட திதி, யோகம், கரணத்துல பிறந்திருப்பீங்க.
ம். அந்த கிரக அமைப்புகளை வச்சு.
உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் பதிஞ்சிருச்சு, ஒரு குறிப்பிட்ட லக்னம்.
ம்.
அதுல லக்னத்துல இருந்து லக்னம் தான் ஒன்னாம் பாவம், 12 கட்டம் இருக்கும், 12 கட்டத்துல பிளானட்டிங் எல்லாம் இருக்கும். சரி, இப்ப இந்த அமைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, இது நீங்கள் இறக்கும் வரையும் மாறாதுல்ல, இறந்ததுக்கு அப்புறமும் மாறாதுல்ல.
ம்.
அப்போ கிரகத்தால ஒரு நிகழ்வு எனக்கு நடக்குது, அதை நான் மாற்ற வேண்டும் அப்படின்னு நான் பரிகாரம் தேடி நான் ஜோதிடர்கிட்ட போனேன்னா, அப்ப நீங்க கிரக அமைப்பையே நீங்க மாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். கட்டத்தில் இருக்கிற கிரகத்தை உங்களால மாற்றவே முடியாது, கரெக்டு தானே?
கண்டிப்பா.
அப்போ ஜாதகம் பாக்குறது எதுக்காகன்னா, ஜாதகத்தை மாற்றுவதற்காக அல்ல, ஜாதகத்திற்கு தகுந்தாற் போல் நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்வதற்காக, சீர்படுத்திக் கொள்வதற்காக, மாற்றிக் கொள்வதற்காக. ஓகேங்களா?
ஓகே.
ஒரு ஜோதிடர்கிட்ட இருந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச வாசகம் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மனநிலை என்பது ஜாதகம், மனமாற்றம் என்பது பரிகாரம். அருமையான ஒரு நான் கேள்விப்பட்ட ஒரு வாசகம். அது எந்த ஜோதிடர்னு எனக்கு சரியா நினைவுல இல்லை. அந்த ஜோதிடர் வந்து ஒருத்தர் மேடையில சொல்றாரு, மனநிலைன்றது ஜாதகம், மனமாற்றம் என்பது பரிகாரம்.
மனமாற்றம் தான் பரிகாரம்.
ஆனா உண்மையை சொல்லுங்க, இங்க மனமாற்றம் ஏற்படுவதற்கோ தன்னை திருத்திக் கொள்வதற்கோ மக்கள் விரும்புறாங்களா? இல்ல.
இல்ல.
நான் என்ன மாத்திக்க மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாமே கரெக்டா நடந்துடணும்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த ஒரு நிலைப்பாட்டை மக்கள் தூக்கி எறிய வேண்டும். ரெண்டாவது, ஜாதகத்தின் மூலியமாக நமக்கு என்ன கிடைக்கும், ஜாதகம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து மக்கள் வந்து கொஞ்சம் வெளியே வரணும். அப்படி வெளியே வந்தாங்கன்னா உண்மையான ஜோதிடத்தின் மூலியமாக, உண்மையான வழிகாட்டுதல் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள தாராளமாக முடியும்.
பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாதவங்க பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு பண்ற ஒரு விஷயமா இப்ப இருக்க ஜாதகம் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க சார். கரெக்ட்டுங்களா?
இல்ல அது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, கடன் வந்து யார் வாங்குறது? நம்ம தான் வாங்குவோம். தேவைக்கு அதிகமாக செலவு பண்றது யாரு? நம்ம தான் செய்வோம்.
நம்ம தான் பண்ணுவோம்.
ஓகேங்களா? ஒரு வியாபாரத்துக்குள்ள திட்டமிடாம, எந்த ஒரு அடிப்படை திட்டமிடாம நுழைஞ்சு அந்த வியாபாரத்துல நஷ்டமாகி, நஷ்டமாகுதுன்னு தெரிஞ்சும் அதை விடாம ஒரு போதை மாதிரி அந்த வியாபாரத்தை கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி 10 லட்ச ரூபாய்க்கு இருந்த கடனை 10 கோடி ரூபாய் வரைக்கும் ஆக்குறது நம்ம தான். ஆனா ஜோதிடர்கிட்ட வரும்போது என்ன தெரியுமா கேட்பாங்க? கடன் ஆயிடுச்சும்பாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அது என்ன கடன் ஆயிடுச்சு?
கடனை உருவாக்குனது நீங்க தான்.
நீங்க தானே பண்ணீங்க, உங்க மேல இருக்க தப்ப ஒத்துக்கோங்க. ஆனா இவங்க யாருமே இப்ப ஜீரோல இருந்து ஒரு சக்சஸ் ஆன ஒரு இடத்துக்கு வராங்க பாருங்க, ஒரு சாதனை புரியுறாங்க பாருங்க. அந்த மாதிரி சாதனை புரிஞ்சு ஜெயிச்சு பல லட்சம் பல கோடி சம்பாரிச்சு, அல்லது இப்ப பேரும் புகழும் சம்பாரிச்சு, இல்ல தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அடைந்த யாருமே மேடையில போயோ அந்த அங்கீகாரத்துக்காக அவங்க வெளிப்படுத்துற அந்த இன்டர்வியூலயோ கிரகம் என்ன தூக்கி விடுச்சுன்னு யாரும் சொல்றது கிடையாது. நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், நான் வந்து இந்த வெற்றி எனக்கு ஓவர் நைட்ல கிடைக்கல, நான்லாம் அவ்வளவு வலிகளை கடந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கண்ணீர் கதைகளை ஆட்டோபயோகிராஃபியா ஒப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய, எனக்கு சுக்கரதசை வந்துருச்சு, எனக்கு குரு தசை வந்துருச்சு, நான்லாம் எதுவும் பண்ணல, கிரகம் தான் எனக்கு எல்லாமே பண்ணிச்சுன்னு யாரும் சொல்றது கிடையாது.
அவங்களோட உழைப்பு தான்.
அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும்போது மட்டும் கிரெடிட் நீங்க எங்க எடுத்துக்கிறீங்க? உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குறீங்க. அப்ப தப்பு நடக்கிறதுக்கும் நீங்க தானே காரணம்.
தப்பு நடந்தா நேரம் சரியில்லை அப்படின்ட்டு.
நான் என்ன சொல்றேன்னா, தப்பு வந்து ரெண்டு விஷயத்தினால நடக்கும். ஒண்ணு, நாமளே நேரடியாக தெரிந்தோ தெரியாமலோ எடுக்கின்ற தவறான முடிவு, தவறான நடவடிக்கை மூலியமா தப்பு நடக்கும். இன்னொரு விதம் இருக்கு. என்ன விதம்னா, நம்ம முடிவு எடுத்திருக்க மாட்டோம், நமக்காக இன்னொருத்தர் முடிவு எடுத்திருப்பாங்க. நம்மளுடைய கேர் டேக்கர் அப்படின்னு இருப்பாங்க. அது சொந்தக்காரனா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், தாய் மாமாவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நம்ம சார்பாக அவங்க டிசிஷன் எடுத்திருப்பாங்க. அது தப்பா முடிஞ்சிடும். அது தப்பா முடிஞ்சு அதனுடைய பலனை வந்து நாம அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ ஒருத்தர் வந்து அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படிநிலை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். எப்படின்னா, 10th முடிச்சுட்டு +1 +2 போகும்பொழுது என்ன மாதிரியான குரூப் சூஸ் பண்ணணும், காலேஜில் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் அவர் வந்து வெறும் சூஸ் பண்றது வெறும் கோர்ஸ் கிடையாது. அவர் வந்து எந்த துறையில பயணிக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த துறையே அவர் வந்து சூஸ் பண்றாரு. ஸோ இப்போ அதுதான் நான் வந்து பிள்ளையார் சுழி அவருடைய அடுத்த ஒரு 20-30 வருஷம் தொழில் வாழ்க்கைக்கு இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி என்ன மாதிரி வரனை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எதுல முதலீடு பண்றதுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான ஒரு 3-4 விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதாவது வாழ்க்கையினுடைய தூண்கள்னு சொல்லுவாங்க, 4 காலம், ஓகேங்களா?
ம் ம்.
ஸோ அந்த 4 விஷயங்கள் அந்த அந்த மாதிரி வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம எடுக்கக்கூடிய முக்கியமான ரொம்ப அதிமுக்கியமான விஷயங்கள் அது நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொருந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா தவறா, அப்படி இல்லைன்னா வேற என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதா, என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு நம்ம ஜாதகத்துல, எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து வலுவா இருக்குது, எது வீரியம் அதிகமா இருக்குது, எதை வந்து சூஸ் பண்ணா கரெக்ட், எதை சூஸ் பண்ணா தப்பு, அந்த மாதிரி சரி தவறை தெரிந்து கொள்வதற்காக, நம்மை நெறிப்படுத்திக் கொள்வதற்காக மட்டுமே ஜோதிடம். அப்போ அதனுடைய பாதையில் மரபணு ஜோதிடம் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
Okay sir. நிறைய இன்டர்வியூல பெண் சாபங்களை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க சார்.
ஓகே
அதில் கமெண்ட்ஸ்ல எல்லாரும் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பெண்களுக்கு மட்டும் சாபம் இருக்குன்னு பேசுறீங்கல்ல, அப்போ ஆண் சாபங்களை பத்தி யாருமே பேசலையே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஆண் சாபங்கள் எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும், பெண் சாபம் அளவுக்கு அது ரொம்ப வலிமையானதா அப்படின்னு சொல்லுங்க.
ஓகே. பெண் சாபம் ஆண் சாபம் அப்படின்றது நம்ம வந்து வகைப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இதுல வந்து சிக்கல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு இருக்கு பாத்தீங்கன்னா, அதுதான் வந்து பெண் சாபம் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம். ஆண் சாபம்ன்றது வேற ஒண்ணும் கிடையாது, செவ்வாயினுடைய கர்மா தான் ஆண் சாபம், எதுவும் கிடையாது.
ம் ம்.
சரி, அப்போ ஆண் சாபம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னன்னு தெரியுங்களா? ஆண்கள் கிட்ட ஓவரா எதிர்பார்க்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது அவங்களுடைய தகுதிக்கும் மீறி, அவங்களுடைய உழைப்புக்கும் மீறி, அவங்களுடைய இருப்புக்கும் மீறி எனக்கு வந்து இது பத்தலை, இன்னும் வந்து கொடுங்க, இன்னும் எனக்கு வந்து நிறைய விஷயம் எனக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்புகளை அதிகமாக ஆண்கள் மீது திணிக்கக்கூடிய பெண்கள்.
ம்.
அப்ப அந்த குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தான் செவ்வாயினுடைய கர்ம பதிவை சுமக்கக்கூடிய குடும்பம் அது வந்து அப்போ திருந்த வேண்டியது யாருன்னா ஆண்கள் கிடையாது.
ம் ம்.
அந்த குடும்பத்துல திருந்த வேண்டியது யாருன்னா பெண்கள் தான். அதாவது அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க பண்ணிட்டாங்க, அவங்களோட பெஸ்ட் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கிரெடிட் அவங்களுக்கு கொடுக்கணும்ல.
ஒரு மிடில் கிளாஸ் கணவன் கிட்ட லக்ஸூரியஸான லைஃப் எதிர்பார்க்கிற இல்லத்தரசிகளுக்கு ஆண் சாபம் வரும் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, அது மட்டும் கிடையாது. இது வந்து வெறும் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு மட்டும் நம்ம வச்சுக்க முடியாது. கல்யாணத்துக்கு முன்னால இருந்தே அது ஸ்டார்ட் ஆயிடும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மேட்ரிமோனி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா?
தலைமனை.
வரன் தேடுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வரன் தேடுறதுல வந்து எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனா அந்த எதிர்பார்ப்புல ஒரு அடிப்படை நியாயம்னு ஒண்ணு வந்து இருக்கணும், ஓகேங்களா? இப்ப அப்போ இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, முந்தைய காலத்துல ஆண்கள் வந்து நகை எதிர்பார்த்தாங்க, சீர் எதிர்பார்த்தாங்க, சரி ஓகே எதிர்பார்த்தாங்க. ஆனா நாளடைவுல பண்பட்டு இதெல்லாம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சு பசங்க ஓரளவுக்கு திருந்தி இன்னைக்கு என்ன ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பெண் இருந்தா போதும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க, ஓகேங்களா? சோ அந்த பெண் கிட்ட வந்து எந்த ஒரு அடிப்படை எதிர்பார்ப்பையும் விட்டுட்டு வெறும் பெண்ணா இருந்தா போதும் நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து இன்னைக்கு ஆண்கள் வந்துட்டாங்க. இந்த காலத்து ஆண்கள் சொல்றேன். குடும்பமும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டௌரி மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து அவ்வளவாக இல்லை. அப்ப திருந்தி வராங்க இல்லையா? அப்போ திருந்தி வரும்பொழுது இவங்க அதே மாதிரி தப்பு பண்ணா, இவங்க வந்து எதிர்பார்க்கிற அப்படின்ற பேர்ல எனக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற மாப்பிள்ள தான் எனக்கு வேணும், நானே 80,000 சம்பாதிக்கிறேன், எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிற மாப்பிள்ள தான் எனக்கு வேணும், எனக்கு இப்படி இருக்கணும், எனக்கு அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு.
தப்பு. கார் வச்சிருக்கணும், வீடு வச்சிருக்கணும்.
ஆமா, ரெண்டாவது அவங்க ஜாதகத்துக்குன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில அனுமதி இருக்குதுமா. எப்படின்னு சொல்றேன், இப்போ மெடிசன் படிச்சிருப்பாங்க சில பேர்.
ம், ம்.
இன்னைக்குமே நீங்க பாருங்க, டாக்டருக்கு படிச்ச பல பேர் தனக்கு வரக்கூடிய வரன் வந்து டாக்டர் மாப்பிள்ள தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா அதுல நிறைய பேருக்கு அவங்களுடைய வரன் டாக்டர் வரனா அமையறதுக்கான அனுமதியே இருக்காது. அவங்க டாக்டர் மாப்பிள்ளன்னு தேடிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு கல்யாணமே நடந்திருக்காது. கடைசி வரைக்கும் அவங்க பேச்சுலராகவே இருப்பாங்க. இன்னைக்குமே பல டாக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமணம் ஆகாம இருக்கிறாங்க. ஏன்னா டாக்டர் மாப்பிள்ள தான் வேணும், டாக்டர் கூட தான் வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வாழ்க்கைய அவங்க கெடுத்துக்கிறாங்க, அது வேற விஷயம். ஓகே, அதுக்கு திருமணம் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காம இருக்கிறதும் அவங்களோட உரிமை. ஆனா இந்த பெண் பார்க்கும் படலம் அப்படின்னு ஒண்ணு நடக்குது இல்லையா, ரெண்டு வீட்டாரும் சந்திக்கிற அந்த டைம், எனக்கு வந்து இவங்களை பிடிக்கல, எனக்கு வந்து இவங்க வந்து வந்து வழுக்கையா இருக்காங்க, எனக்கு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு வந்து ஒரு நாகரிகமா இல்லாம அநாகரிகமா ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு நடைமுறை இருக்கு இல்லையா, அதுவும் வந்து இன்னைக்கு ஆண்களை விட இன்னைக்கு பெண்கள் கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் அதனுடைய எண்ணிக்கை வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குது.
2 வீட்டாரும் இருக்கு.
இப்ப இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க ரிஜெக்ட் பண்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் வேணும் இல்லையா? அப்படி நியாயமான காரணமா இருந்தா அதை அவங்களும் ஏத்துப்பாங்க. நீங்க ஒண்ணுமே இல்லாத ஒரு காரணம், ஏதாச்சும் ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு காரணத்தை சொல்லி நீங்க ரிஜெக்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஆணினுடைய மனதை நோகடிக்கின்றீர்கள்.
மனதளவுல அந்த ஆண் வந்து பாதிக்கப்படுறாரு.
அப்ப மனசளவுல அவர் வந்து பாதிக்கப்படுறாரு. அப்போ அது வந்து இவங்க கேட்ட மாதிரி செவ்வாயினுடைய கர்ம பதிவை ஏற்படுத்தும் ஒண்ணு. ரெண்டாவது, செவ்வாயினுடைய கர்ம பதிவை ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா லேண்டு.
சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, எப்பவுமே அந்த சகோதரத்துவம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரிக்கிறதுன்னு ஒரு படலம் வரும். அப்பாவோ தாத்தாவோ ஒரு பூர்வீகம் இடம் வச்சிருப்பாங்க, சொத்து வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சொத்தை ஆள்றதிலும் சரி, அதை அனுபவிப்பதிலும் சரி, அல்லது வித்து பிரிச்சுக்கணும்னாலும் சரி, இருக்கிற இடத்துலயே பார்ட்டிஷன் பண்ணி வாழ்ந்துக்கணும்னாலும் சரி, அதுல ஒரு நேர்மை இருக்கணும். இப்போ இதுல வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஜாஸ்தி பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உழைப்பு ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஆனா நான் உழைச்சேன் அப்படின்னு கணக்கு காமிச்சு அவங்களுடைய போட்ட பார்ட்டிஷன் வந்து ஜாஸ்தி கேட்பாங்க. சகோதரர்களை கேட்காம லேண்டை விற்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ இது சம்பந்தப்பட்ட முறைகேடுகள் குடும்பத்துக்குள்ளேயே நடக்குது இல்லையா? எந்த குடும்பத்துல இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட சீர்கேடு முறைகேடு நடக்குதோ அந்த குடும்பமும் செவ்வாயினுடைய சாபத்துக்கு, செவ்வாயினுடைய கர்ம பதிவுக்கு உட்படும். அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அதுக்கடுத்த தலைமுறையில வரக்கூடிய திருமணங்களே பாத்தீங்கன்னா ரொம்ப தாமதமா போயிட்டு இருக்கும்.
ம் ம்.
கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இதுல குறிப்பா அந்த பூரம் நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்க, பூரம், மூலம், ரேவதி, இந்த நட்சத்திரங்கள் குடும்பத்துல இருக்குதுனாலே அந்த குடும்பத்துல குறைஞ்சது 30-35 வயசுக்கு மேல திருமணமானவங்களா அசால்ட்டா இருப்பாங்க.
ம் ம். ம் ம்.
அந்த பரம்பரையில அசால்ட்டா இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இது ரெண்டு ரீசன் தான். ஒண்ணு, ஆம்பளையினுடைய வயித்தெரிச்சல கொட்டிக்கிறது. இன்னொன்னு, நிலம் சம்பந்தப்பட்ட சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட சீர்கேடு அல்லது முறைகேடு.